பரஞ்சோதியார் எல்லோருக்கும் அறுசுவை அன்னம் கொடுத்து உபச்சாரம் செஞ்சதுனால எல்லாரும் அவரை பெரிய தொண்டர் பெரிய தொண்டர் அப்படின்லாம் பாராட்டுவாங்க. ஆனால் இவரோ நான் சிறு தொண்டன் சிறு தொண்டன் அப்படின்னு சொல்லுவார். அதனால் அந்த பேரே நிலைச்சு போச்சு பரஞ்சோதியாருக்கு. இவருடைய பக்தியையும் தொண்டையும் உலகறிய செய்யணும்னு சிவபெருமான் ஒரு சிவனடியார் மாதிரி, அதாவது பைரவ சன்னியாசி மாதிரி வேடம் பூண்டு இவங்க வீட்டு வாசலுக்கு வந்து அறுசுவை அன்னம் கொடுக்கும் சிறு தொண்டர் வீடு இதுதானா அப்படின்னு கேட்டு வராங்க. ஆமான்னு சொல்லி பணிப்பெண் வந்து கதவை திறந்து உள்ளே வாங்கன்னு சொல்கிறாங்க. சிறுத்தொண்டருடைய மனைவியும் எனது கணவர் அடியார்களை அழைச்சிட்டு வரதுக்காக போயிருக்காங்க, இப்போ வந்துடுவாங்க உள்ளே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இல்லை, பெண்கள் தனித்திருக்கும் வீட்டில் நான் உள்ளே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோ அங்கே இருக்கிற அத்திமரத்துக்கு அடியில் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு எந்த ஒரு அடியாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தத்தோடு வராரு கணவன். வந்த உடனே அந்த அத்திமரத்துக்கிட்ட ஒரு அடியார் இருக்காரு, போய் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்ல அவர் கூட்டிகிட்டு வராரு. வரும்போதே அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு அமுது படைக்க உன்னால் முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஏன் சுவாமி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, நான் வருஷத்துக்கு ரெண்டு தடவை தான் சாப்பிடுவேன், அதுவும் நிறைய சாப்பிடுவேன். அது எப்படி சாப்பிடுவேன்னா நரமாமிசம் நிறைய எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. நரமாமிசமா அப்படிங்கிறது சரி செய்கிறேன் அப்படின்னோடனே, அது ஒரு வீட்டுக்கு ஒரு குழந்தையாக தான் இருக்கணும், அந்த குழந்தைய ஆரோக்கியமாக அங்கஹீனம் இல்லாமல் இருக்கணும், அதை அஞ்சு வயசு நிரம்பிய குழந்தையா இருக்கணும், தாய் பிடிக்க தந்தை அறுக்க அதை கறி சமைச்சு போட்டால் தான் நான் சாப்பிடுவேன்னு சொல்லிடுறாரு. சரி, அதுக்கு எல்லாத்துக்குமே ஒத்துக்கிறாரு. அப்புறம் பாடசாலையில் போய் குழந்தைய அழைச்சிட்டு வராரு. அந்த குழந்தைக்கு அவங்க அம்மா வந்து, அதாவது சி சிறுத்தொண்டருடைய மனைவி குளிச்சு விட்டு புது உடையெல்லாம் உடுத்தி சன் இது குழந்தைக்கு பொட்டிட்டு அழகு பார்க்குறாங்க. ஆனால் முத்தமிட முடியல, எச்சல் படுமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை கறி சமைச்சு உண உணவருந்த வர சொல்லி அடியாரை கூப்பிட்றாங்க. இலையில எல்லாத்தையும் பரிமாறினவுடனே எங்கே தலைக்கறி அப்படின்னு கேட்குறாரு. தலைக்கறி செய்யலை அப்படின்னு சிறுத்தொண்டர் சொன்னவுடனே அந்த பணிப்பெண் சொல்கிறாங்க, இல்லை நான் சமைச்சு வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னவுடனே அதையும் கொண்டு வந்து பரிமாற சொல்கிறாங்க. சொன்ன உடனே எனக்கு கூட உட்காந்து சாப்பிட்றதுக்கு யாரும் இல்லையா அப்படின்னோடனே நான் வரலாமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, அடியார்கள் சாப்பிட்ட பிறகு தான் நீங்கள் சாப்பிடணும், அதனால் உங்களுடைய பையனை கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த குழந்தை இப்போ உதவ மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. கூப்பிடுங்க வருவான் அப்படின்னு சொன்னோடனே சீராளா வா சாப்பிட வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு அப்பா. உடனே வரல. அதுக்கப்புறம் அவங்க அம்மா சொல்கிறாங்க, செய்யமணியே சீராளா சிவனடியாருடன் அமர்ந்து உணவு உண்ண அழைக்கிறார் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. உடனே வேகமாக அந்த குழந்தை துள்ளி குதிச்சு ஓடி வரான். வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா சிவனடியாரையும் காணோம், அங்கே அமுது செஞ்சதை எதையுமே காணோம். அப்புறம் சிவபெருமான் முருகப்பெருமானோட சேர்ந்து நாலு பேருக்கும் காட்சி கொடுத்து தன்னோட ஐக்கியப்படுத்திக்கிறாங்க. இதுதான் சிறுத்தொண்டருடைய வரலாறு. இவரை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லும்போது செங்காட்டங்குடிமேவும் சிறு தொண்டருக்கும் அடியேன்னு சொல்லியிருக்காரு.